Namrita family எங்கள் வீட்டு தோட்டத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறது. பாருங்கள், புதுசாக ஒரு அத்தி செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பழைய அத்தி செடியை காட்டிடுறேன். இதுதான் பழைய அத்தி செடி. வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. யானைக்காது அத்தி செடி. பேருக்கு ஏற்ற மாதிரி யானை காது சைஸுக்கு இலை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். என்னங்க இதுக்கு வாங்கி வச்சு தண்ணி ஊற்றி பராமரிப்பு பார்த்து காய் காய்க்கலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நானும் இதுக்கிட்ட போய் பேசிட்டு தான் இருக்கேன். செடிங்கிட்ட பேசினா காய்க்கும் பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்மளும் பேசி பார்ப்போன்னு போய் பேசிக்கிட்டு இருக்கேன். அது வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. காயும் விடலை, ஒன்றும் விடலை. சரி, இன்னும் கொஞ்ச நாள் விட்டு பார்ப்போம். இதுதாங்க பூனை அத்தி செடி. நர்சரிக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நர்சரிக்காரங்க சொன்னாங்க, இது ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய் விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நம்பி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் ஒரு முடிவுக்கு வந்தாச்சுங்க. இனிமேல் செடின்னு வாங்கினா அதில் பூவும் காயும் இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்கணும். எதுக்கு வாங்கிட்டு வந்து நம்ம ஏமாந்து போகிறதுக்கு, காசுக்கு கேடா இல்லையா? உங்களுக்கு எப்படி வீடியோ போடணுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். போர் அடிக்குதா, ஜாலியாக இருக்கான்னு சொல்லுங்கள். Thank you.